காட்டாத ஒரு தேங்கப்பா. இங்கே அருகில நடுவிலே வேலைப்பாடல பாருங்க. இந்த ரெண்டு கரையிலையும் வந்து
vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இந்த தேருக்கு முன்னால் வந்து நான் இப்போ நிற்கிறேன். பா, அதாவது இதை சொல்வது கட்டுத்தேர் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு முற்பட்டிய வரலாறை கொண்ட தேராக இந்த தேர் இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது.
இது வந்து நீங்கள் இந்தியாவில் பார்க்கலாம். அது அடித்தளம் வந்து இப்படியே இருக்கும். இந்த அடித்தளம் வந்து இப்படி இருக்கும்.
கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயம் பல நூற்றாண்டு வரலாற்றுகளுக்கு கொண்டது.
இரண்டு கட்டுத்தேர்கள், அதிலே ஒரு தேர். ஆனால் இதுவரை நாள்லேயே நான் காட்டாத ஒரு தேர் சிற்ப வேலைப்பாடுகள் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த தேருக்கு வந்து இந்த சிற்ப வேலைப்பாடுகள்ன்றது சற்று வித்தியாசமாக இருக்கும். ஒரு கருப்பு வர்ண தேர்.
12ஆம் நூற்றாண்டு இந்த காலப்பகுதியில தான் இந்த ஆலயத்துக்கு சோழ நாட்டிலிருந்து 3 தேர்கள் இலங்கைக்கு தெரிவிக்கப்பட்டதாக ஒரு வரலாறு கூறுகின்றது.
தேரை நாம் பார்த்ததில் வியந்து போய் முன்னுக்கு நிற்கிறோம் பாருங்க. டேங்கப்பா,
இலங்கையை மட்டக்களப்பை ஆண்ட குணசிங்கன் என்ற மன்னர் காலத்திலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கின்ற அவர்களுடைய இணைப்பின் நிமித்தமாக 3 தேர்கள் இந்த ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு தேர் வந்து தெய்வ குற்றம் காரணமாக அந்த ஆலயத்திலிருந்து விலகி சென்று ஆற்றிலே விழுந்ததாகவும் ஒரு கதை கூறுகின்றது. இப்போது ஏனைய இரு தேர்களும் இங்கு இப்போது சுவாமியை ஏற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அதிலே சிறிய தேர் வந்து மீண்டும் திருத்தப்பட்டுள்ளது. ஆனால் சித்திரத்தேரான, அதாவது எம்பெருமானை சுமந்து வருகின்ற சித்திரத்தேர் அது இன்னும் பழமையான தேர்வாக இப்போதும் இருந்து வருகின்றது. கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் என்று சொன்ன 1200ஆம் ஆண்டு என்று சொன்னால் இதுவரையில் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு முற்பட்டிய வரலாறை கொண்ட தேராக இந்த தேர் இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்போ பாருங்க, ரெண்டு பகுதி சில்லையும் பாருங்க. நீங்கள் வளமையாக தேர் திருவிழா வகைகளை சில்லெல்லாம் மேலே நிற்கும். இந்த ரெண்டு பகுதி சில்லை எப்படி வெளியில் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல, தேர் இழுக்கல.
கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயம் கிட்டத்தட்ட இது 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வரலாற்றை கொண்ட ஆலயமாக கூறப்பட்ட போதிலும் கலிங்கத்து இளவரசி உலக நாட்சியினுடைய மன்மத ராஜதானியை ஆட்சி செய்த காலத்திலே இது மீளுருவாக்கம் பெற்றதாக கூறப்படுகின்றது. அதன் பிற்பாடு 12ஆம் நூற்றாண்டு மீண்டும் ஒரு கல்லால் ஆலயம் அமைக்கப்பட்டு புது பொலிவோடு உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
அதோட முக்கியமாக அலங்கார வேலைப்பாடை பாருங்க. இந்த தேர் செய்த ஆட்கள் எல்லாம் உயிரோட இல்லை. ஏன்னா பழைய தேர்கள் எல்லாம் வெடிச்சே போயிட்டுது. சிற்பங்களை பாருங்க. இங்கே
வடக்கே ஒட்டு சுட்டானம் கிழக்கே கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் ஆலயமாகும்.
இங்கே பாருங்க, பாருங்க,
இந்த தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திலே இன்று இந்த மகோற்சவ நாட்களிலே இன்றைய நாள் தேரோட்ட நன்னாளாகும். எம்பெருமான் இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களிலே சித்திரத்தேரிலே சிவனும் பார்வதியும் அமர்ந்து அடியார்களுக்கெல்லாம் அருள் கடாட்சம் கொடுப்பதற்காக வீதி வலம் வருகின்ற காட்சி இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களிலே இடம்பெற உள்ளது. முதல் வணக்கத்துக்குரிய வினைகளை தீர்க்கும் வேளமுகத்தோனும்.
சுவாமியை வந்து இப்படிதான் கொண்டு போக போகின்றார்கள். இது முதலாவது விஷயம். அப்படியே மேலே கொண்டு செல்வார்கள். அதற்காக வந்து மரத்திலான படிகள் பாருங்க, படிகளை வந்து அமைத்து குறிப்பாக மேலே பாருங்க, சிவனுடைய வாகனம் நந்தி வாகன கொடி. அதற்கு மேலே வாதிங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய குடை இருக்கிறது. பா, அப்படியே ஒவ்வொரு ஒரு வர்ண சீலைகள். அதற்கு பிறகு தேரை பாருங்கப்பா, அட்டேங்கப்பா, சிற்ப வேலைப்பாடுகள். இந்த ஜாலி எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் இப்போ நான் என்ன வேறு வேறு தேர்களில் காட்டின ஜாலிக்கும் இந்த ஜாலிக்கும் பயங்கர வித்தியாசங்கள் இருக்கிறது. அந்த குதிரை வேலைப்பாடை பாருங்க, அது குதிரையை அதுவும் ஒரு ஜாலி வடிவம் தான். இப்போ இதில் ஒரு சிற்பம் இருக்குது. சுற்றி வர ஒரு 4 ஜாலி, நடுவிலே தெய்வத்தினுடைய உருவம். அப்படி ஒயில் வாசம் வந்து அடிக்குது. சில்ல பாருங்க, சில்லில் ஏதோ எழுதியிருக்கிறார்கள், பட் எனக்கு விளங்கல. இந்த சில்லில் என்ன எழுதியிருக்கு சொல்லுங்க பாப்போம். ஆனால் சில்லுன்ற அச்சாணின்ற பெருசை பாருங்க, கிட்டத்தட்ட இந்த கையிலோட பெருசு எல்லாம் கிறிஸ் பூசி இருக்கணும். அடேங்கப்பா, இப்படி ஒரு தேரா! இதுதான் தேர் மக்களே. இந்த தேரை தான் இன்றைக்கு சுற்றி வர இழுக்க போகிறார்கள். சூனா கூவண்ணா தானா காவண்ணா கூவண்ணா கூவண்ணா 6/9/1999 ஆண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அது tamil எழுத்தில் எழுதப்பட்ட இலக்கம். இந்த இலக்கம் வந்து 6 குறிக்கும், இது 9 குறிக்கும், இதுவும் வந்து 9. இந்த இதில் பார்த்தா தெரியும் tamil இலக்கங்கள். சரி, அப்படிங்க பாருங்க மக்களே, தேரை பாருங்க. நான் இந்த தேரை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்திருக்கிறேன். ஆஹா, அருமையான சிற்ப வேலைப்பாடுகள். எதை காட்டுறதுன்றே தெரியல. ஆனால் கருப்பு கலர் தேரை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை.
நான் தொட்டு பார்க்க போகிறேன். இது இதில் வந்து அந்த கருப்பு சாயம் பூசிருக்கணுமோ என்னவோ எனக்கு தெரியல. நான் ரொம்ப மிக அருகில கிட்ட காட்டுறேன். வேலைப்பாடுகளை பாருங்க, உள்ளேயெல்லாம் அப்படியே கொடி அலங்காரம். இந்த இப்படி கொடி அலங்காரமெல்லாம் நான் எந்த தேர்லையும் இதுவரை பார்க்கல இலங்கையில். நினைக்கிறேன் சந்நிதி கோயில் தேரெல்லாம் கொளுத்த முதல் அந்த எரிக்க முதல் இப்படி தான் இருந்திருக்கும். இந்த சில்லை பார்த்தீங்கன்னா இது சில்லு மரம். இல்லை ரெண்டு கரையிலையும் வந்து கம்பிகள் மண்ணில் புதைந்தாலும் வர்றதுக்கு. டேங்கப்பா, இந்த தேரை பார்க்கவே அப்படியே புல் அரிக்குது. இதுதான் தேர்.
ஆலய குரு
இப்போ நாங்கள் வந்து அடுத்த தேரை வந்து பார்க்க போகிறோம், இரண்டாவது தேர்.
பூஜை கிரியை இங்கே
இப்போ நாங்கள் முன்பகுதிக்கு வந்துட்டோம். இது கொஞ்சம் புதிய தேராக இருக்கிறது.
கண்கொள்ளா காட்சி இடம்பெறவுள்ளது.
நான் நினைக்கிறேன் திருத்தி இருக்கணும் போல இருக்கு.
தேர் வடம் பிடித்து இழுப்பதற்காக பல அடியார்கள் தற்போது இந்த நாள் ஒரு
பாருங்க, ஆமாம், சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. அட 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 அட, கண்கொள்ளா காட்சி அப்பா. இப்படி ஒரு ஜாலியாக நான் எங்குமே பார்த்ததில்லை.
ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு சரியாக இந்த சட்டம் நிறைவு பெற்று தற்போது ஆலயத்தை நோக்கி அடியார்கள் அலையலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படி குதிரையை பாருங்க. அப்படியே அந்த குதிரையோட சேர்த்து அப்படியே இந்த உள்ள வந்து அந்த குதிரை ஓட்டுறவரை பாருங்க அப்படி இருக்கிறாரு.
எம்பெருமானது வடத்தினை பிடித்து எங்களுக்கு ஏற்பட்ட இடைஞ்சல்கள் எல்லாம் அகல வேண்டும் என்ற நோக்கத்துடன் தற்போது அடியார்கள் தற்போது அலையலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெகு தூரத்திலிருந்து தற்போது போக்குவரத்து பிரச்சனையிலிருந்தும் பல இன்னல்களை தாண்டி அடியார்கள் வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்து தேரோட்ட
இந்த வேலைப்பாடுகளை பாருங்க. அட அட, குதிரையை பாருங்க.
காட்சியை கண்டு களித்து எம்பெருமானது அருள் கடாட்சத்தையும் பெற்றுயுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆமாம், இன்னும் ஒரு சில மணித்தியாலத்திலே நீண்டு நிமிர்ந்திருக்கின்ற அங்கே மரத்தினால் சித்திரத்தேராக அலங்கரிக்கப்பட்டு இருக்கின்ற நெடிய உயர்ந்த வானை தொடும் அளவுக்கு.
இதுக்கு பிள்ளையாருடைய தேரை இழுத்து கொண்டு செல்கின்றார்கள் பாருங்க. பக்தர்கள் பக்தியோடு இழுத்து வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பிள்ளையார் தேருடைய இருப்பிடத்துக்கு சுவாமி வந்துவிட்டார். கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரருடைய தேர் மிகவும் பிரம்மாண்டமாக இப்பொழுது இழுக்கப் போகிறார்கள்.
முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த தேரை இழுக்கும் பொழுது இந்த தேர் சில்லை பாருங்கள். இந்த தேர் சில்லுகளுக்கு வந்து இந்த தேர் திரும்புகின்ற வீதிகளுக்கு வந்து இந்த கட்டை போட்டு தான் திருப்புவார்கள். குறிப்பாக இந்த வட மாகாணங்களில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து தேர் இழுக்கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலிகளில் அந்த கட்டையை போட்டு திருப்புறதை நான் காட்டியிருப்பேன். ஆனால் இந்த மட்டக்களப்பில் இந்த தான்தோன்றீஸ்வரர் கோயிலில் கட்டை போட்டு தேர் திருப்பையில் அப்படியே இழுத்து கொண்டு போகைக்குள்ளேயே அப்படியே மக்கள் அங்காலையும் இங்காலையும் பாருங்க, இந்த இப்படி போயினும் இல்லை அப்பைக்குள்ளேயே அது அப்படியே திரும்புகிறது தேர். அப்போ யாரையுமே கிட்ட விடையில உண்மையிலே இறைவன் அருளால் என்ன கிட்ட விட்டு காணொளி எடுக்க விட்டாங்க. உண்மையிலே இது ஒரு அரிய காணொளி. 800 வருஷம் பழமையான தேர். இதை உங்களுக்கு காட்டுறதை நான் பெருமைப்படுறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. பல காணொளிகள் இதே மாதிரி தர காத்து கொண்டிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். காணொளி முடிய போகுது. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களை அன்பான வீடு. நன்றி உறவுகளே.
தயவு செய்து உங்களுடைய தங்க ஆபரணங்கள், உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய.